Hi friends, இன்றைக்கி Kaitholil Kalanchiyam சேனலில் கூடை மாடல் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா cross cut koodai தான். இந்த கூடை வந்து நம்ம ஒரு ரோல் கூடையில் வந்து டிஸ்பிளேல வச்சுருந்தோம். அதை பார்த்துட்டு கேட்டிருந்தீங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே நம்ம வீடியோஸாக வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறோம். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ப்ளேலிஸ்ட்லேயும் லிங்க் இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் வீடியோ கொடுத்துருக்குறேன், லிங்க் கொடுத்துருக்குறேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வயர் கூட ஐட்டம் எல்லா ஒர்க்குமே நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். அது தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. வயர் கூட, க்ரோஷா ஒர்க், மேக்ரோமிக் ஒர்க் எல்லாமே சேல்ஸ் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. Contact number eight six one zero zero seven zero nine eight one இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. வாங்க நம்ம வீடியோ பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட் எல்லாமே மேலே டிஸ்பிளே ஆகுது, அதை பார்த்துக்கோங்க. இப்போ இந்த கூடை போடுறதுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சில மாடிஃபிகேஷன்லாம் பண்ணணும். நம்ம அடி போட்டதுக்கப்புறமா சில மாடிஃபிகேஷன் பண்ணால் தான் இந்த கூடையை வந்து கரெக்டான Diamond டிசைனுக்கு கொண்டு வர முடியும். ஃபோர் கிராஸ் ஃபோர் அந்த மாதிரி கொண்டு வர முடியும். நீங்கள் சாதாரணமாக போட்டிங்கன்னா நமக்கு வந்து Diamond டிசைன் வந்து கொண் வர வராது. அதனால் நான் சொல்கிறேன், இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணால் தான் போட முடியும். அதனால் வீடியோவை வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போது அதுக்கான மெஷர்மெண்ட் எல்லாமே நமக்கு வந்து மேலே டிஸ்பிளே ஆகும், அதை பார்த்துக்கோங்க. இதில் வந்து ஸ்கேலில் வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும். ரெண்டு கலர் காம்பினேஷனில் வயர் எடுத்துக்கணும். ஒன்று பார்த்திங்கன்னா ரெட் கலர்லேயும் இன்னொன்று ஒயிட் கலர் காம்பினேஷனில் வயர் எடுத்துக்கணும். இப்போ ஸ்கேலில் ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து நம்ம வந்து வயர் எடுத்துக்கணும். இது வரைக்கும் ஒரு அடி, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. எட்டு அடியில் கரெக்டாக வயர் எடுத்துக்கோங்க. எட்டு அடியில் நீங்கள் வயர் கட் பண்ணிக்கணும். ரெட் கலரில் இருபத்தி நாலு பீஸ், ஒயிட் கலரில் இருபத்தி நாலு பீஸ். இதில் ஏதாவது ஒரு கலர் வந்து எட்டு பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு கலரில் நம்ம இப்போ எப்படி போடலான்றதை பார்க்க போகிறோம். ஒரு கலரில் மட்டும் பதினாறு பீஸ் வச்சுக்கோங்க. எட்டு பீஸை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம போட ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம போடுறதுக்கு நீங்கள் நார்மல் நாட்டில் நம்ம எப்படி போடுவீங்களோ அதே மாதிரி தான் நார்மல் not wire கூட போடுவோம் பார்த்தீங்களா. நார்மலாக நம்ம வந்து ரெண்டு வயரை ஜாயின் பண்ணி போடுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இதில் போடணும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி வயரை எடுத்துகிட்டு அதை ரெண்டாக மடித்து வச்சுக்கணும். இப்போ ரெண்டாக மடித்ததுக்கப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணலான்றதையும் பார்க்கலாம். இந்த மாதிரி தான் நீங்கள் ரெண்டாக மடிச்சுக்கணும். நான் உங்களுக்கு ஸ்லோவாகவே சொல்கிறேன், ஏன்னா நிறைய பேருக்கு நம்ம போடுற வீடியோவில் வந்து தெளிவாக சொல்லிக் கொடுங்க அப்படின்ற மாதிரி கே கேட்டிருந்தீங்க. இப்போ உள்ள வீடியோக்கள் எல்லாத்துலேயுமே தெளிவாக இருக்கும். அதை தான் பா அதுதான் நான் உங்களுக்கு ஸ்லோவாகவே சொல்லிக் கொடுக்குறேன். பாருங்கள், இந்த வயரை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சுட்டு இப்போது போட ஸ்டார்ட் பண்ணலாம். இதே மாதிரி அடுத்த வயரையும் ரெண்டாக மடிச்சுக்கோங்க.
இந்த மாதிரி ஒரே அளவு எடுத்துக்கணும். ரெண்டு வயரும் ஒரே அளவாக இருக்கணும். எடுத்துட்டு இதையும் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போது நார்மல் not போடுவோம் பார்த்தீங்களா, இந்த வயரை உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு மேலே எடுத்து விட்டுக்கோங்க. சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வயரை எடுத்து ஹோல்குள்ளே இன்சர்ட் பண்ணிடுங்க. இன்சர்ட் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு நாட் வந்து க்ரியேட் ஆயிரும். இந்த மாதிரி not create ஆயிரும். அடுத்தது not create பண்ணதுக்கப்புறமா நீங்கள் நாலு பக்கமும் வயர் எல்லாமே ஒரே அளவில் இருக்குதான்னு செக் பண்ணணும். இதே மாதிரி வயர் வந்து செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கலரில் பதினாறு பீஸ் எடுத்துட்டும் இன்னொரு கலரில் உள்ள இருபத்தி நாலு பீஸையும் அப்படியே நாட் போட்டு வைக்க வேண்டியதுதான். பாருங்கள், இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கணும். கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கணும். இதே மாதிரி திரும்ப ஒரு தடவை போட்டு காட்டுறேன். இதே மாதிரி தான் நீங்கள் எல்லா பீஸையும் போட்டு வச்சுக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எட்டு பீஸ் வயரை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதே மாதிரி அடுத்த வயரையும் நாட் போட்டுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரே அளவு எடுத்துகிட்டு நாட் போட்டுக்க வேண்டியதான். மேலே உள்ளே விட்டுட்டு இந்த பா மாதிரி எடுத்துகிட்டு வெளி மேலே உள்ளே விட்டுட்டு கீழே இருக்க வயரை மேலே விட்டுருங்க. சைடில் இருக்கிற வயரை சொர சொரப்பான பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து உள்ளே இன்சர்ட் பண்ணிடுங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு நாட்டை டைட் பண்ணிடுங்க. இப்போது உங்களுக்கு not create ஆயிடுச்சு. இப்போது வயரை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கணும். நீங்கள் போடுற ஒவ்வொரு நாட்டையுமே பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, அதை பிடிச்சிட்டு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி எல்லா வயரையுமே கரெக்டாக க்ரியேட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், லைட்டாக தான் இருக்குது. இப்படி இருந்தால் கூட ஓகே தான். இதே மாதிரி ஆப்போசிட் சைடையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துருங்க. பாருங்கள், இது கரெக்டாக இருக்குது. இப்போது இதே மாதிரி போட்டுருங்க. இதே மாதிரி இருக்கிற பதினாறு பீஸ் ஒரு கலர்லேயும் இருபத்தி நாலு பீஸ் ஒரு கலர்லேயும் எடுத்து போட்டுக்கோங்க. இப்போது நம்ம ரெண்டு ரெண்டு நாட் போட்டு வச்சுருக்கணும் பார்த்தீங்களா, அதை எப்படி ஜாயின் பண்ணலான்றதை பார்ப்போம். பாருங்கள், இந்த ஒரு நாட்டில் ஏதாவது ஒரு பக்கத்தை எடுத்து மடிச்சுக்கோங்க. நம்ம கிராஸ் கிராஸாக தான் ஜாயிண்ட் ஆக போகுது. ஏதாவது ஒரு பக்கத்தை மடிச்சுக்கோங்க. நாலில் ஏதாவது ஒரு பக்கம் இந்த நாலு சைடு வயரில் ஏதாவது ஒரு பக்கத்தை இந்த மாதிரி மடிச்சுட்டு இந்த பக் இந்த சைடில் ஒரு நாட் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேயும் ஏதாவது ஒரு பக்கத்தை மடித்து நாட்டை போட்டுக்கணும்.
இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஆப்போசிட் சைடும் நாட்டை போட்டுக்கணும். மூணு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி ஆப்போசிட் சைடும் நாட்டை க்ரியேட் பண்ணிடுங்க. பாருங்கள், இதில் எப்பயுமே நீங்கள் போடுறீங்கன்னா மேலே உள்ள வயரை போடாமல் கீழே உள்ள பய வயரில் தான் போடணும். நீங்கள் பார்த்துக்கோங்க, கீழே உள்ள நாட்டில் தான் போடணும். இதில் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். மேலே உள்ளதில் போடாதீங்க, கீழே உள்ளதில் போட்டால் தான் நமக்கு கரெக்டாக வரும். செகண்ட் ஒன்னில் தான் போடணும் எப்பயுமே நீங்கள் போடும்போது, crosscut கூட போடும்போது. மேலே உள்ள இதில் போட்டிங்கன்னா உங்களுக்கு தப்பாக வரும், அதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நாட் போட்டுக்கோங்க. பாருங்கள், நாட்டை டைட் பண்ணியாச்சு. ஒன்று ரெண்டு மூணு ஜாயின் பண்ணியிருக்கிறோம். மேலே ரெண்டு நாட் வந்திருக்குது. இப்போ திரும்பவும் கீழே தான் போடுறேன். இந்த இடத்துல நாட்டை போட்டுருங்க. போட்டிங்கன்னா அடுத்த வயரும் ஜாயிண்ட் ஆகிரும். மொத்தம் பாருங்கள், இந்த மாதிரி ஜாயின் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு not joint ஆகியிருக்குது. இப்போ நாலு நாலு ரெட் கலர் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் வயரை வந்து ஜாயின் பண்ணணும். நாலு ஒயிட் கலர் நாட்டை வந்து ஜாயின் பண்ணிக்கணும். இப்போது ஒயிட் கலர் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது வயரில் தான் எப்பயும் போல் ஜாயின் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நான் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போது இதே மாதிரியே நீங்கள் வந்து அடுத்து உள்ள மூணு நாட்டையும் ஜாயின் பண்ணணும். மேலே உள்ள ரெட் கலரில் ஜாயின் பண்ணக்கூடாது, கீழே உள்ள ஒயிட் கலர் நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான் ரெண்டாவது நா ரெண்டாவது ஒயரில் தான் ஜாயின் பண்ணணும். ஒயிட் கலர் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போது ரெண்டாவது நாட்டை ஜாயின் பண்ணுறோம். இதே மாதிரி டோட்டலாக பார்த்தீங்கன்னா நாலு நாட்டையும் நாலு ஒயிட் கலர் நாட்டை வந்து ஜாயின் பண்ணிடணும். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் வேறு ஏதாவது craft work wire works videos தேவைப்பட்டதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி கேளுங்க. உங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே ஃபேஸ்புக் பேஜில் ஷேர் பண்ணியிருப்பேன், அதையும் பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி போட்டாச்சு. இப்போ போட்டதுக்கப்புறமா திரும்பவும் மேலே உள்ள வயரை விட்டுறணும், கீழே உள்ள ரெண்டாவது வயரில் தான் நம்ம நாட்டை போடணும். இப்போ கீழே உள்ளதில் நாட்டை போட்டுருங்க.
நாட்டை டைட்டாக போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ மூணு ஒயிட் கலர் நாட்டை வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறீங்க. இப்போது அடுத்து அடுத்த வயர் மேலே உள்ள வயரை விட்டுருங்க, கீழே உள்ள வயரை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒன்று ரெண்டு மூணு தான் ஜாயின் பண்ணியிருக்கோம். இங்கே இன்னும் ஒரே ஒரு நாட் வந்து ஒயிட் கலர் not இருக்குது பார்த்தீங்களா, அதை ஜாயின் பண்ணிடுங்க. பாருங்கள், ஜாயின் பண்ணியாச்சு. நாலு ரெட் கலர் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி நாலு ஒயிட் கலர் வயரையும் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த வயரை வந்து ஜாயின் பண்ணணும். அடுத்து பார்த்திங்கன்னா ரெட் கலர், இப்போ நாலு ஜாயின் பண்ணிட்டோமா, நாலு ஒயிட் கலர் ஜாயின் பண்ணிட்டோம். அடுத்து நாலு ரெட் கலர் வயரை வந்து ஜாயின் பண்ணணும். இங்கே ஜாயின் பண்ணியிருக்க மாதிரியே அடுத்து நாலு ரெட் நாலு ஒயிட் அந்த மாதிரி தான் நம்ம வந்து கண்டினியூஸாக ஜாயின் பண்ணணும். இப்போ நாலு ரெட் நாலு ஒயிட் அப்படின்றத ஜாயின் பண்ணணும். வாங்க ஜாயின் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டேன். நாலு ரெட்டு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒயிட்டு, நாலு ரெட்டு, இந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணதுக்கப்புறமா திரும்பவும் நாலு ஒயிட் கலர் வயரை ஜாயின் பண்ணணும். அடுத்தது நாலு ரெட், இந்த மாதிரி நம்ம வந்து கண்டினியூஸாக ஜாயின் பண்ணிக்கணும். பாருங்கள், நாலு நாலு நாலு, அடுத்து நாலு ரெட்டு, சாரி நாலு ஒயிட்டு நாலு ரெட்டு, அந்த மாதிரி ஜாயின் பண்ணி முடிச்சிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஜாயின் பண்ணி முடிச்சிடுங்க. பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லாகவே போட்டிருக்கேன். நாலு ரெட்டு நாலு ஒயிட்டு நாலு ரெட்டு நாலு ஒயிட்டு. பாருங்கள், நாலு ஒயிட்டு திரும்ப நம்ம ஜாயின் பண்ணணும். நாலு ரெட் கலர் வந்து ஒயர் ஜாயின் பண்ணணும், அதையும் ஜாயின் பண்ணிடலாம். முன்னாடி சொன்ன மாதிரியே தான் செகண்ட் ஒயரில் தான் நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். இந்த மாதிரியும் நீங்கள் நாலு நாலு பீஸாக போட்டு வச்சுட்டும் ஜாயின் பண்ணிக்கலாம், அது உங்களோட இஷ்டம்தான். இந்த மாதிரி ஜாயின் பண்ணிடுங்க. பாருங்கள், இப்போது நாலு ரெட் கலர் வரைக்கும் போட்டு முடிச்சாச்சு. இதே மாதிரி தான் நீங்கள் வந்து பேஸை வந்து போடணும். இனிமே போடுறது எல்லாமே கிராஸ் கிராஸாக தான் இருக்கும். பாருங்கள், நாலு ரெட் கலர் வயரு பார்த்தீங்கன்னா தெரியும், நாலு ரெட் கலர் வயர் போட்டிருக்கிறேன்.
இப்போது நாலு ரெட்டு, நாலு ஒயிட்டு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு ஒயிட்டு, நாலு ரெட்டு, நாலு ஒயிட்டு, நாலு ரெட்டு, இந்த மாதிரி கண்டினியூஸாக ஜாயின் பண்ணி முடிச்சிடணும். இப்போ ஜாயின் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இப்போது இந்த சைடு மேலே ஃபுல்லாகவே போட்டு முடிச்சிட்டோம். இப்போ போட்டு முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து வயர்